பெயர் வந்து சுப்பிரமணிய குருசாமி. நான் இந்த ஆண்டு முதல் ஐம்பது ஆண்டுகளாக தஞ்சாவூர் வந்து பழனி பாதயாத்திரை போயிட்டு வரேன். ஏழு ஆண்டுகள் தன்னந்தனியாக தனி ஒருவனாக தஞ்சாவூர் வந்து பழகி பாதயாத்திரை போனேன். போகும்போது மூன்றாம் ஆண்டு இதே வேலூர் இடத்துல மதியம் ரெண்டு மணி நேரம் பழனி ரெண்டு மணி நேரத்தில் நான் குளிச்சுட்டு இருக்கும்போது தனியாக ஒரு ஒரு பெரியவர் வந்தார். கையில் வேலோடு வந்தார். என்னை பார்த்தோன்னா, தம்பி இந்த வேலை கையில் வச்சுக்க, கீழே ஊழாதான் குளிச்சுட்டு வாங்க. இந்த கேரியில் குளித்தார். குளித்தோடனே நானும் குளிச்சுட்டு வந்தேன். ஆனால் ரொம்ப நேரம் குளித்தார் அவர். ஆனால் நான் நான் வந்து கோவம் போயிட்டேன். ஐயா நான் வேலை ஊனிட்டேன், ஃபஸ்ட்டு நான் வெளியே போகிறேன், நான் போகிறேன் அப்படின்னு ஊனிட்டேன். திருப்பி பெரியவர் வந்துட்டார். வேலை எடுக்க சொன்னால் வேலை எடுக்க முடியல, வச்ச வேலை அப்படியே தங்கிருச்சு. நீ வச்ச வேலைக்கு நீயே பூஜை பண்ணிக்கப்பா அப்படின்னு அவர் போயிட்டார். நானும் வேலை எடுத்தால் எடுக்க முடியலை, நானும் போயிட்டேன். நான் தைப்பூசம் போயிட்டு வரும்போது அந்த வேலுக்கு அந்த கிராம மக்கள்லாம் சேர்ந்து பூஜை பண்ணி சிறப்பாக கொண்டாடினாங்க. அதில் ஒருத்தவங்க சாமி வந்து அன்றைக்கி பேர் வந்து ஜோதிவேல்னு சொன்னாங்க. எனக்கு வந்திருக்கு ஐயா வந்து ஜோதிவேல்னு பேர் வைக்க சொன்னாங்க. ஜோதிவேல்னு சொல்லி எல்லாரும் கிராமத்து மக்கள்லாம் கும்பிட்டாங்க. நாங்களும் கும்பிட்டோம். அன்று முதல் ஐம்பது ஆண்டுகளாக நாற்பத்தி ஏழு வருஷமாக இது வரைக்கும் அந்த சாமியை கும்பிட்டு வரேன். தைப்பூசம், பங்குனி உத்திரம் இதுக்கெல்லாம் கும்பிட்டு வரேன். ஏழு அதாவது ஏழு நாள் நடைபயணத்தில் ஒரு நாள் தங்கியிருந்து அந்த வேலுக்கு சிறப்பாக செய்வோம். ஒரு ஐயாயிரம் பேர் சாப்பாடு காலையில் மதியம் இரவு சாப்பாடெல்லாம் போட்டு வந்து ஊஞ்சல் பூஜை ஐயா கந்தை வேலை வச்சு ஆசுவேன். நான் வேலை வச்சு பூஜை பண்ணுறேன். அந்த வேலையை தாண்டி இந்த கந்த வேலாக வச்சு பூஜை பண்ணி தொட்டு தாட்டி சாமி கும்பிட்டுருக்கோம். ஐயா எண்ணற்ற பேருக்கு குழந்தை பையன் கொடுத்துருக்காரு. அது வாழ்க்கையில் எல்லாம் முன்னேற்றம் விடாது. நான் தொட்டு கும்பிட்றவருக்கு அவர் சகல வசதியும் செஞ்சு கொடுக்காரு. நீங்கள் எப்போ சொல்லணும் அப்போதைக்கு இந்த ஆலயம் கட்டின ஐயா இருந்தார், உத்தரவு இருந்தார். நான் வந்து ஒரு பத்து ரெண்டாயிரத்தி ஒரு பத்து வருஷம் முன்னாடி எனக்கு ஐயா உத்தரவு கொடுத்து நீ கட்டணும்னு சொன்னார். என்னால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு இன்றைக்கி ஒரு பெரிய ஆலயம் வச்ச அளவுக்கு ஐயன் தான் அதை செஞ்சார். அதில் பொதுமக்கள் யாத்திரை பக்தர்கள் எல்லாம் செஞ்சது சிறப்பாக என் மன திருப்தியாக இந்த ஆலயம் கட்டிருக்கேன். இந்த ஆலயம் கட்டினதுக்கு பிளான் வந்து ஐயா தான் கொடுத்தாரு. இப்போ இந்த குருசாமி வந்து இப்படி ஆலயம் வந்து உள்ளத்தை செஞ்சாரோ அதே போல் எனக்கும் உள்ளத்தில் ஐயா ஒரு அருள் கொடுத்து இப்படிதான் கட்டணும்னு சொன்னார். அது மாதிரி கீழே பக்தர் தங்க மண்டபமாகவும் மேலே தங்களுக்கு கோயிலாக வச்சு செய்ய சொன்னார். அதான் செஞ்சுட்டு வரேன். அது செப்டம்பர் பதினஞ்சாந்தேதி ஆவணி முப்பாந்தேதி காலையில் ஒன்பதே கால் பத்து மணிக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. எல்லா பக்தர்களும் கலந்துக்கிட்டு ஐயா ஜோதி அருள் பெற்று சகல செய் செல்வங்களும் பெற்று வாழ ஐயா அருள் வேண்டிக்கிறது. நன்றி, வணக்கம். இந்த ஆலயம் வந்து திண்டுக்கல் திருச்சி நெடுஞ்சாலையில் ஐயர் ஊரத்தில் அந்த அந்த ஆலயம் இருக்குது. பக்கத்திலே புகை நேரம் இருக்குது, அங்கிருந்து வரலாம். பைபாஸ் இறங்கி வந்து பக்கத்தில் இறங்கிக்கலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு பக்கம்தான். எல்லாரும் வரணும், ஐயா அருள் பெறணும். அதெல்லாம் உங்களை வேண்டி விரும்பி எல்லாரும் வரணும். வாழ்க வாழ்க வாழ்க.